சரிங்க சார், அடுத்து பாருங்க, இந்த செகண்டரி செக்டார்லேயே எனர்ஜி செக்டார் இன் தமிழ்நாடு, தமிழ்நாட்டினுடைய ஆற்றல் வளங்கள் அப்படிங்கிற டாபிக். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் ரினியூபிள், அடுத்து பார்த்தீங்கன்னா ரினியூபிள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ரினியூபிளில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோல், அதுக்கடுத்து பெட்ரோலியம், நேச்சுரல் கேஸ், இது மூணும் பார்த்தீங்கன்னா வரும். கோல் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, நிலக்கரி. ஓகேங்களா? நிலக்கரி தான் பார்த்தீங்கன்னா கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் எங்கே கிடைக்குது அப்படின்னா நெய்வேலியில் பார்த்தீங்கன்னா கிடைக்குது. நிறையா டைப் பார்த்தீங்கன்னா இருக்குது. நிலக்கரியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4 டைப் பார்த்தீங்கன்னா இருக்குது. எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா அவைலபிலிட்டி ஆஃப் கார்பன் கண்டென்ட், கார்பனோட அளவு வச்சு பார்த்தீங்கன்னா கலோரிஃபிக் வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க, கலோரி மதிப்பு. அதை வச்சு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 4 வகையாக பார்த்தீங்கன்னா பிரிப்பாங்க. பிட்டு, லிக்னைட்டு, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பிட்டுமினஸு, ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆந்த்ரசைட்டு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 4 வகையாக பிரிப்பாங்க. தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா லிக்னைட்டு, லிக்னைட் அல்லது பழுப்பு நிலக்கரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? வெல் குவாலிட்டி கோல் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆந்த்ரசைட்டு தான். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடியது லிக்னைட், நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடியது லிக்னைட் அல்லது பழுப்பு நிலக்கரி நெய்வேலியில் பார்த்தீங்கன்னா கிடைக்குது. ஓகேங்களா? அதுக்கடுத்து நேச்சுரல் கேஸ் அப்படின்னா இயற்கை எரிவாயு. இயற்கை எரிவாயு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது என்ன இருக்கும் அப்படின்னா மீத்தேன் தான் அதிகமாக இருக்கும். 85%, அபவ் 85% நேச்சுரல் கேஸ்ல என்ன இருக்கும் அப்படின்னா மீத்தேன் தான் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? சிஎன்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? சில கார்லலாம் பார்த்தீங்கன்னா பவர்டு பை சிஎன்ஜி அப்படின்னு எழுதியிருப்பாங்க. சிஎன்ஜி அப்படின்னா கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா அமுக்கப்பட்ட இயற்கை எரிவாயு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மீத்தேன் தான். இது எங்கே கிடைக்குது அப்படின்னா காவேரி டெல்டால பார்த்தீங்கன்னா கிடைக்குது. ஓகேங்களா? ஏன்னா அங்கதான் பேடி ஃபீல்டு பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்துல இருந்தே அந்த பகுதியில் என்ன போடுறாங்க அதிகமாக அப்படின்னா என்ன விளைச்சல் அப்படின்னா நெல். ஓகேங்களா? அந்த நெல் வயலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அதிகமாக மீத்தேன் பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க, நெடுவாசல், கதிராமங்கலம், இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா நியூஸ்ல அடிக்கடி பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறோம், மீத்தேன் எடுக்கிறோம். மீத்தேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா CH4, CH4. Hydro கார்பன்னா ஒண்ணுமே இல்லை, CH அவ்வளவுதான். ஓகேங்களா? CH அப்படிங்கிற ஹைட்ரஜனும் கார்பனும் சேர்ந்து தான் CH. ஓகேங்களா? அதனுடைய தொடர்ச்சியாக வரது தான் பார்த்தீங்கன்னா 4 மாலிகுல்ஸ் ஆஃப் ஹைட்ரஜன் இருந்துச்சுன்னா அது பேர் தான் பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா மீத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுக்கும் வேற வேறெல்லாம் வித்தியாசம்லாம் கிடையாது அவ்வளோவா. ஓகேங்களா? ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒன்று தான். நெடுவாசல், கதிராமங்கலம் இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த போராட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். இங்கே வந்து நாங்கள் இது எடுக்க மீத்தேன் எடுக்க போகிறோம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரோ கார்பன் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோட்டஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. அதுக்கடுத்து நரிமணம் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இயற்கை எரிவாயு, பெட்ரோல் கண்டென்ட் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அசோசியேட் ஆயிருக்கக்கூடிய ஊர் எது அப்படின்னா நரிமணம் அப்படிங்கிற ஊர். ஓகேங்களா? இது நான் ரினியூபிள் ரிசோர்சஸ்ல பவர் அப்படின்னு சொல்லி வச்சிங்கன்னா, எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொல்லி வச்சிங்கன்னா ரெண்டு, ஒன்று அனல் மின் நிலையம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அணு மின் நிலையம், தெர்மல் பவர் பிளான்ட், இன்னொன்று நியூக்ளியர் பவர் பிளான்ட். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கோல் அப்படிங்கிறது தெர்மல் பவர் பிளான்ட்டை ரன் பண்றதுக்கு. ஓகேங்களா? இப்போ தெர்மல் பவர் பிளான்ட்னா என்ன அப்படின்னா அனல் மின் நிலையம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெப்பத்தை வந்து ஜென்ரேட் பண்ணி அதன் மூலியமா எலக்ட்ரிசிட்டி தயாரிக்கிறது தான் பார்த்தீங்கன்னா தெர்மல் பவர் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ வெப்பம் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எதை வச்சு எரிப்பாங்க அப்படின்னா கோலை வச்சு எரிப்பாங்க. ஓகேங்களா? டீசல்ல ரன் ஆகக்கூடிய பவர் பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா இருக்கு. பட் ஆனால் டீசலோட காஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாமளே இன்னொரு நாட்டை தான் நம்பி இருக்கோம். ஓகேங்களா? நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா அந்த குரூட் ஆயில் கிடைக்கிறது இல்லை. நாமளே என்ன, இந்தியாவினுடைய மிகப்பெரிய இறக்குமதி பொருள் என்ன அப்படின்னா குரூட் ஆயில். ஓகேங்களா? இந்தியாவினுடைய லார்ஜஸ்ட் இம்போர்ட் ப்ராடக்ட் என்ன அப்படின்னா குரூட் ஆயில். அதில் இருந்தால் ரிஃபைன் பண்ணி பார்த்தீங்கன்னா பெட்ரோலாவோ டீசலாவோ அப்படின்னா தயாரிக்கிறாங்க. அப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா டீசல் பவர் பிளான்ட் வந்து ரொம்ப கம்மி. ஆனால் கோல் வளம் நம்ம கிட்ட இருக்கிறதுனால என்ன பண்றாங்க அப்படின்னா தெர்மல் பவர் பிளான்ட்ல அதிகமாக கோலை தான் பார்த்தீங்கன்னா போட்டு எரிச்சு அதிலிருந்து வரக்கூடிய ஹீட்ல டர்பைனை ரொட்டேட் பண்ணி அதிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிறாங்க. ஓகேங்களா? இந்தியாவில் தெர்மல் பவர் பிளான்ட் தான் பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி எனர்ஜி டிமாண்ட். இந்தியாவினுடைய ஆற்றல் தேவையில 50% மேற்பட்ட ஆற்றல் தேவையை பூர்த்தி பண்றது யாரு அப்படின்னா தெர்மல் பவர் பிளான்ட். ஓகேங்களா? இன்னும் நிறைய இருக்கு, தெர்மல் பவர் பிளான்ட் இருக்கு, நியூக்ளியர் இருக்கு, இந்த மாதிரி ரினியூபிள்ல நிறைய இருக்கு. அதுக்கடுத்து இதை தவிர என்ன ஜியோ தெர்மல் இந்த மாதிரிலாம் இருக்கு. பட் இருந்தாலுமே இந்தியாவினுடைய ஆற்றல் தேவையில பாதிக்கு பாதி ஃபுல்ஃபில் பண்றது யாரு அப்படின்னா தெர்மல் பவர் பிளான்ட் தான். ஓகேங்களா? 50% of energy demand of India depends upon thermal power plant. ஓகேங்களா? அதே மாதிரி தான் தமிழ்நாட்டிலையுமே, ஓகேங்களா? தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னா நெய்வேலியில இருக்கு. ஏன்னா நெய்வேலியில தான் என்ன இருக்கு, லிக்னைட் மைன் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு இல்லைங்களா, கோல் மைன் இருக்கு, நிலக்கரி சுரங்கம் இருக்கு. அப்ப பக்கத்துலயே பாத்தீங்கன்னா தெர்மல் பவர் பிளான்ட் இருக்கு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா மேட்டூர்ல இருக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து எண்ணூர்ல, சென்னையினுடைய வடக்கு பகுதி எண்ணூர்ல, திருவள்ளூர்ல இருக்கு. நார்த் மெட்ராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அத்திப்பட்டு அப்படிங்கிற ஒரு அங்க இருக்கும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி. இந்த 5 இடத்துலையும் பாத்தீங்கன்னா தெர்மல் பவர் பிளான்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து நியூக்ளியர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா, நியூக்ளியர் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, either or fission or fusion, அணுக்கரு இணைவு, அணுக்கரு பிளவு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பிளவு மூலியமா பார்த்தீங்கன்னா அந்த ஆற்றலை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கிறது. ஓகேங்களா? என்ன எரிபொருள் அங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோல் அப்படின்னு சொன்னோமா எரிபொருள், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யுரேனியம் அல்லது தோரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த தோரியம் வந்து பார்த்தீங்கன்னா மோனோசைட் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட் இருக்கும், மோனோசைட் சாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாண்ட்ல இருந்து கிடைக்கக்கூடிய தான் பார்த்தீங்கன்னா தோரியம் கண்டென்ட் இருக்கும். அதை பயன்படுத்தி தான் பார்த்தீங்கன்னா யுரேனியம் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்றது பார்த்தீங்கன்னா யுரேனியம் தான். அதுக்கு அடுத்து தான் பார்த்தீங்கன்னா தோரியம். யுரேனியம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இம்போர்ட் தான் பண்றோம். ஆனால் தோரியம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிடைக்குது. கேரளாவில் இருக்கக்கூடிய கடற்கரை இருக்கு பார்த்தீங்களா, அந்த மணல்ல பார்த்தீங்கன்னா மோனோசைட் சாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மோனோசைட் சாண்ட்ல இந்த யுரேனியம் பார்த்தீங்கன்னா இருக்கு, சாரி தோரியம் பார்த்தீங்கன்னா இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிறது ரெண்டு இடத்துல, ஒன்று கல்பாக்கம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கூடங்குளம். கூடங்குளம் தான் இந்தியாவிலேயே பெருசு.
இந்தியாவிலேயே லார்ஜஸ்ட் நியூக்ளியர் பவர் பிளான்ட் எது அப்படின்னா கூடங்குளம் தான். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவினுடைய உதவியோட தான் பார்த்தீங்கன்னா கட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? எங்க இருக்கு அப்படின்னா திருநெல்வேலி அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகேங்களா? திருநெல்வேலியா தூத்துக்குடியான்னு தெரியல, செக் பண்ணிக்கோங்க. இது திருநெல்வேலி தான் நினைக்கிறேன். திருநெல்வேலி பார்டர்ல பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா லார்ஜஸ்ட் தான். இப்போ வர பார்த்தீங்கன்னா இந்த 4 ரியாக்டர் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதாவது ஒரு நியூக்ளியர் பவர் பிளான்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா it has more than one, it can has more than one nuclear reactor அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நியூக்ளியர் பவர் பிளான்ட் இருக்கா, ஒரு அணு உலை தான் இருக்குமா அப்படின்லாம் அவசியம் இல்லை. கூடங்குளத்துல பார்த்தீங்கன்னா இப்போ வர 4 இருக்கு, 5 6 இப்போ கட்டிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இந்தியாவில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 7 இடத்துல பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் பவர் பிளான்ட் இருக்கு. பட் 22 நியூக்ளியர் ரியாக்டர் பார்த்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? 22 அணுக்கரு உலைகள் இருக்கு, 7 அணுமின் நிலையம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கு. இந்தியாவோட ஃபர்ஸ்ட் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராப்பூர் அப்படிங்கிறதுல ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இந்தியாவோட நியூக்ளியர் பவர் பிளான்ட் எது அப்படின்னா 1969ல தாராப்பூர் மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? ஆனா இப்போ லார்ஜஸ்ட் எது அப்படின்னா கூடங்குளம் தான். ஓகேங்களா? இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் பவர் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரினியூவபிள். ஏன் நான் ரினியூவபிளுக்கு ரினியூவபிளுக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான் ரினியூவபிள் பார்த்தீங்கன்னா கார்பன் எமிஷன் அதிகமாக இருக்கும். எண்ட் ஆஃப் the டே இதெல்லாமே ஃபாசில் ஃபியூயல்ஸ் தானே, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா புதை படிமங்கள் தானே. ஓகேங்களா? இதை எரிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா கார்பன் வந்து எமிஷன் ஆகும். ஓகேங்களா? கார்பன் எமிஷன் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பொல்யூஷன் ஆகும், குளோபல் வார்மிங் இன்க்ரீஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். அதனால தான் பார்த்தீங்கன்னா கிரீன் எனர்ஜிக்கு பார்த்தீங்கன்னா போகிறாங்க. கிரீன் எனர்ஜி அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்கள் எவ்வளோதான் பயன்படுத்தினாலும் என்ன ஆகாது, தீராது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெல்த் நம்ம கிட்ட இந்த வளங்கள் எவ்வளோ இருந்தாலும் பட் என்றோ ஒரு நாள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தீரக்கூடியது. கோலோ இதோ பார்த்தீங்கன்னா இந்த மீத்தேனு, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அது நேச்சுரல் கேஸாக இருந்தாலுமே தீரக்கூடியது. நியூக்ளியர் பவர் பிளான்ட்ல இருக்கக்கூடிய யுரேனியம் இதெல்லாம் அந்த வளம்லாம் பார்த்தீங்கன்னா என்றோ ஒரு நாள் தீரக்கூடியது. பட் ரினியூவபிள் அப்படிங்கும் போது எப்பவுமே அது என்ன ஆகாது அப்படின்னா தீரவே தீராது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலுக்கு எந்த ஒரு தீங்குமே கிடையாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ரினியூவபிள் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோலார் எனர்ஜி, அதுக்கடுத்து hydro power plant, wind energy, wave energy அப்படின்னு சொல்லுவாங்க, வேவ் ஆர் டைடல். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோலார் எனர்ஜி. சோலார் எனர்ஜினா ஒண்ணுமே இல்லை, அது பிவி செல் அப்படின்னு சொல்லிருக்கோம். சோலார் மின் தகடு அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதுல வந்து பிவி செல்ல பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி படும் போது அந்த சோலார் எனர்ஜி என்னவா கன்வெர்ட் ஆகுது, மின்னாற்றலா பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் ஆகுது. வேற ஒண்ணுமே இல்லை. சோலார் எனர்ஜி அதாவது எலக்ட்ரிக் எனர்ஜியா பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் ஆகுது. சூரிய ஆற்றல், சூரிய ஒளி என்னவா கன்வெர்ட் ஆகுது அப்படின்னா மின்னாற்றலா கன்வெர்ட் ஆகுது. அந்த செல்லு தான் முக்கியம். போட்டோ வால்டாயிக் செல் அப்படின்னு சொல்லுவாங்க. பிவி செல் அப்படின்னு கேட்டீங்கன்னா போட்டோ வால்டாயிக் செல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கமுதியில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா largest solar park of Tamil Nadu அப்படின்னு சொல்லுவாங்க. 2016 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. பிரைவேட்டு தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. அதானி குரூப் அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. அது அந்த கமுதியில் இருக்கக்கூடிய சோலார் பார்க்கு ஸ்டார்ட் பண்ணும்போது இந்தியாவிலேயே அதுதான் லார்ஜஸ்ட். ஓகேங்களா? அப்போ 2016 ஸ்டார்ட் பண்ணும்போது இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா அதுதான் லார்ஜஸ்ட். கமுதி எங்க இருக்கு அப்படின்னா ராம்நாட்ல இருக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபாலோட் பை the இயர்ல கர்நாடகா ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. ஓகேங்களா? கர்நாடகா வந்து இப்போ கர்நாடகா ஓப்பன் பண்ணும்போது அதுதான் இந்தியாவில் ஃபர்ஸ்டா இருந்தது. அதுக்கு அடுத்து போன வருஷம் என்ன பண்ணாங்க அப்படின்னா ராஜஸ்தான் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அதுதான் இந்த டைம் குரூப் 2ல கேட்டிருந்தாங்க. பத்லா சோலார் பார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்லா சோலார் பார்க் எங்க இருக்கு அப்படின்னா ராஜஸ்தான். ஓகேங்களா? Largest solar park in world எது அப்படின்னா ராஜஸ்தான்ல. ஏன்னா நீங்க சோலார் பேனல் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் தேவை? லேண்டு ஃபர்ஸ்ட் வேணும். ஓகேங்களா? சோலார் பேனல் வைக்கணும் அப்படின்னா லேண்டு வேணும். லேண்டு வேணும் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லேண்டை ப்ரொக்யூர் பண்றது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம். ஓகேங்களா? அதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக பார்த்தீங்கன்னா அதை பண்ண முடியல. ஏன் ராஜஸ்தான்ல பண்ணாங்க அப்படிங்கன்னா 2/3 of Rajasthan will be desert. ஓகேங்களா? ராஜஸ்தான்ல 3ல 2 பகுதி என்னவா இருக்கு? டெசர்ட்டா இருக்கும் போது பார்த்தீங்கன்னா அங்க யாரும் பார்த்தீங்கன்னா அந்த லேண்டை யூஸ் பண்ணா யாரும் வந்து என்ன கேள்வியும் கேட்க போறது இல்லை. ஓகேங்களா? அதனால பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட லேண்ட் அவைலபிலிட்டி இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 14,000 ஏக்கர்ல பார்த்தீங்கன்னா அதை அமைச்சிருக்காங்க அந்த பத்லா சோலார் பார்க் அப்படிங்கிறது. ஓகேங்களா? கர்நாடகா ஓப்பன் பண்ணதை விட பார்த்தீங்கன்னா பெருசு. ஓகேங்களா? இப்போ இருக்கிற இப்போ ஆஸ் ஆஃப் now பார்த்தீங்கன்னா இதுதான் largest solar park in India as well as world. ஆனால் 2016ல கமுதி தான் ஃபர்ஸ்ட்ல இருந்தது. ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா hydro power plant. Hydro power பிளான்ட்னா ஒண்ணுமே இல்லை, ஒரு பெரிய டேம்ல பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு டனல் மாதிரி இருக்கும். டனல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த டனல் பெரிய டேமு, அந்த வர தண்ணியை நம்ம நிறுத்தும் போது எவ்வளோ ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கோம். பட் சின்ன டனலா இருக்கும் போது எவ்வளோ ஃபோர்ஸா அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா வரும். அந்த ஃபோர்ஸை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா டைடலை ரொட்டேட் பண்ணுவாங்க, டர்பைனை ரொட்டேட் பண்ணுவாங்க. அந்த ஃபோர்ஸை யூஸ் பண்ணி டர்பைனை ரொட்டேட் பண்ணி அதுல இருந்து எனர்ஜி தயாரிக்கும். இதனால பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேஸ்ட்டுமே வரப்போறது இல்லை, சுற்றுச்சூழலுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தீங்குமே வரப்போறது இல்லை. ஓகேங்களா? இது எங்கெங்கெல்லாம் இருக்கு? தமிழ்நாட்டுல நிறைய இடத்துல இருக்கு. மேட்டூர்ல இருக்கு, நீலகிரியில இருக்கு, கரூர்ல மாயனூர் அப்படின்னு சொல்லுவாங்க அங்க இருக்கு. அதுக்கடுத்து குந்தா அப்படிங்கிற பிளேஸ்ல திருநெல்வேலியில, தென்காசின்னு நினைக்கிறப்போ. ஓகேங்களா? அந்த பகுதி என்ன நிறைய பகுதியில பாத்தீங்கன்னா இந்த ஹைட்ரோ பவர் பிளான்ட் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு தமிழ்நாட்டுல. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா விண்ட் எனர்ஜி அப்படிங்கும் போது இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா விண்ட் எனர்ஜியில ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது யாரு அப்படின்னா தமிழ்நாடு தான். ஓகேங்களா? 24% of wind energy of India produced by Tamil Nadu alone. Total இந்தியாவோட காற்றாற்றல் மின் உற்பத்தியில 24% மின் உற்பத்தி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டுமே பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்றாங்க. ஓகேங்களா? குறிப்பா பார்த்தீங்கன்னா எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வெஸ்டர்ன் கட் சைட்ல நீங்க அந்த பொள்ளாச்சியில இருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர் பொள்ளாச்சியில இருந்து அப்படியே வெஸ்டர்ன் கட்ஸ் வழியா வந்துகிட்டே இருந்தீங்கன்னா கன்னியாகுமரி போற வரவே பார்த்தீங்கன்னா நீங்க விண்ட் எனர்ஜி பார்க்கலாம். ஓகேங்களா? பொள்ளாச்சி, அதுக்கடுத்து திருப்பூர்ல தாராபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க, திண்டுக்கல் அந்த ரீஜியன்ல, அப்படியே இந்த பழனி போற வழியில பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து அந்த சைடு போனீங்க அப்படின்னாலுமே பார்த்தீங்கன்னா இந்த விண்ட் எனர்ஜி அந்த மேற்கு தொடர்ச்சி மலையோரமா பார்த்தீங்கன்னா அதிகமாக இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த முப்பந்தல் ஆரல்வாய் மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பந்தல் ஆரல்வாய் மொழி இந்த இடங்கள்ல தான் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேஸ்ல அதிகமான எண்ணிக்கையில விண்மில் இருக்கிறது உலகத்திலே இந்த இடம் தான். ஓகேங்களா? ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல நம்பர் ஆஃப் விண்மில் வந்து அதிகமா இருக்குது, அதிக எண்ணிக்கையிலான காற்றாலைகள் இருக்கிறது உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா அதிகமா இந்த இடத்துல தான் இருக்கு. முப்பந்தல் ஆரல்வாய் மொழியில தான் இருக்கு. ஓகேங்களா? அது உலகத்திலேயே அதிக எண்ணிக்கையிலான காற்றாலைகள் உள்ள பகுதி எது அப்படின்னா முப்பந்தல் ஆரல்வாய் மொழி. ஓகேங்களா? தமிழ்நாடு லீடிங் ப்ரொடியூசர். நெக்ஸ்ட் இந்த விண்ட் எனர்ஜி கமிஷன், தேசிய காற்றாற்றல் நிறுவனம் எங்க இருக்கு அப்படின்னா சென்னையில தான் இருக்கு. ஓகேங்களா? தேசிய காற்றாற்றல் நிறுவனம் சென்னையில இருக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வேவ் ஆர் டைடல் அப்படின்னு சொல்லுவாங்க. டைடல் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓதம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேவ் அப்படின்னு கேட்டீங்கன்னா அலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ரெண்டுக்கு டிஃபரன்ஸ் இருக்கு. அதான் இது. ஆனா தமிழ்நாட்டுல இன்னொரு அமைக்கல, ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் அந்த வேவ் எனர்ஜி அமைச்சிருக்காங்க. கேரளால இருக்கக்கூடிய விழிஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க மட்டும்தான் இப்போ வர பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல அமைக்கல. ஆனா அந்த குலசேகரப்பட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு இல்லைங்களா, தூத்துக்குடியில, அந்த இடம் பார்த்தீங்கன்னா இதுக்கு எப்படி பாசிபிலிட்டான ஒரு இடம் அப்படின்னு சொல்லி ஃபைன் பண்ணியிருக்காங்க. ஆனா ஆஸ் ஆஃப் now பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணல அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வேவ் ஆர் டைடல் எனர்ஜி தமிழ்நாட்டுல அமைக்கப்படலை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த விண்ட் எனர்ஜிலாம் பார்த்தீங்கன்னா இன்கேஸ் ஒரு வளர்ந்த நாடுகள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கடல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. நீங்க டென்மார்க்கு இந்த மாதிரி கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த விண்மில் எங்க வச்சிருப்பாங்க அப்படின்னா கடல்ல பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா Indian union government or Tamil Nadu government பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு கடற்கரையில பார்த்தீங்கன்னா அதை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்கேஸ் நம்ம காற்றை யூஸ் பண்றோம், அதனால காற்றுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரப்போறது இல்லை. அடிக்கிற காற்று அந்த டர்பைன் ரொட்டேட் பண்ணி வேற பிளேஸ் போகுது, அவ்வளவுதான். ஓகேங்களா? அப்ப கடல்லையும் காற்றடிக்கும் இல்லைங்களா? கடல்லையும் காற்றடிக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அப்படின்லாம் பாத்தீங்கன்னா சொல்றாங்கல்ல, ஏதோ ஒரு சைக்ளோன் வரும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா காற்றினுடைய வேகம் எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா இருக்கும். அந்த காற்றை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய பிளான். ஓகேங்களா? இது இன்னும் அமைக்கல, பட் ஆனால் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. கடல்லையும் பார்த்தீங்கன்னா காற்றாலைகள் அமைக்கலாம் அப்படிங்கிற பிளான். ஓகேங்களா? அது எங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் அமைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா எனர்ஜி செக்டாரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் எனர்ஜியில ஃபர்ஸ்ட் யாரு அப்படின்னா இந்தியாவில கர்நாடகா. ஓகேங்களா? சோலார் எனர்ஜியில இந்தியாவில ஃபர்ஸ்ட் 2021 படி சொல்றாங்க. அடுத்த வருஷம் அது மாறலாம். ஓகேங்களா? கர்நாடகா. ஓகேங்களா? ஆனா டோட்டலா இருக்கக்கூடிய ரினியூவபிள் எனர்ஜி இருக்கு பாத்தீங்களா, எல்லாமே சேர்த்து solar, hydro power plant, wind, இது எல்லாமே சேர்த்து யார் ஃபர்ஸ்ட் அப்படின்னா தமிழ்நாடு. ஓகேங்களா? 2021, அதுக்கு முன்னாடி கர்நாடகா தான் ஃபர்ஸ்ட்ல இருந்திருக்கும் 2020 எல்லாமே. 2021 கணக்கெடுப்பின்படி புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வளங்களை உற்பத்தி செய்யறதுல முதன்மை மாநிலம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு. ஓகேங்களா? மற்ற மாநிலங்களை காட்டிலும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கர்நாடகாலாம் பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பார்க் வச்சிருக்காங்க. ஆனா நீர்மின் திட்டம் அவ்வளோவா அவங்க கிட்ட கிடையாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விண்ட் எனர்ஜி திட்டமும் அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா கிடையாது. பட் இங்க தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சோலார் பார்க்கும் இருக்கு, ஹைட்ரோ பவர் பிளான்ட்டும் இருக்கு, விண்ட் எனர்ஜியும் பார்த்தீங்கன்னா இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே ரினியூவபிள் எனர்ஜியில பார்த்தீங்கன்னா ஒரு லார்ஜஸ்ட் ப்ரொடியூசரா பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஓகேங்களா?
சரி, இது நோட் பண்ணிக்கோங்க. அந்த லேண்ட், அந்த முக்கியமான ஏரியாலாம் நோட் பண்ணிக்கோங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழில் பார்த்தீங்கன்னா அனல் மின் நிலையம், தெர்மல் பவர் பிளான்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா அனல் மின் நிலையம். இந்தியா மற்றும் தமிழ்நாட்டின் மின் தேவை, இந்தியா மற்றும் தமிழ்நாட்டின் 50% மின் தேவை அனல் மின் நிலையங்கள் பூர்த்தி செய்கிறது. அனல் மின் நிலையங்கள் பூர்த்தி செய்கிறது. இது ஓல்டு கொஸ்டின். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிகமான மின் தேவையை பூர்த்தி செய்யறது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அனல் மின் நிலையம். தமிழ்நாட்டில் கீழ்கண்ட இடங்களில் அனல் மின் நிலையங்கள் காணப்படுகின்றது. தமிழ்நாட்டில் கீழ்கண்ட இடங்களில் அனல் மின் நிலையங்கள் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5 எழுதிக்கோங்க. நெய்வேலி, மேட்டூர், எண்ணூர், வடசென்னை, தூத்துக்குடி. அடுத்து அணுமின் ஆற்றல். அணுமின் ஆற்றல் கல்பாக்கம் மற்றும் கூடங்குளம் அணுமின் நிலையங்கள். தமிழ்நாட்டில் அணுமின் நிலையங்கள் காணப்படும் இடம் கல்பாக்கம், கூடங்குளம். இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் ஜாகிரபி நடத்துவாங்க உங்களுக்கு. ஓகேங்களா? ஜாகிரபி நடத்துவாங்க. எனர்ஜி ரிசோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக்கே இருக்கு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நடத்துவாங்க இந்தியாவோட இன்ஃபர்மேஷன். அடுத்து சும்மா கீழே எழுதிக்கோங்க. தமிழ்நாட்டில் கிடைக்கும் நிலக்கரியின் வகை. தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய நிலக்கரியினுடைய வகை, நிலக்கரியின் வகை பழுப்பு நிலக்கரி ஆர் லிக்னைட். பழுப்பு நிலக்கரி ஆர் லிக்னைட். தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய நிலக்கரியின் வகை பழுப்பு நிலக்கரி ஆர் லிக்னைட். எங்க அப்படின்னா நெய்வேலியில். நிலக்கரி சுரங்கம் எங்க இருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னா நெய்வேலியில் இருக்கு. பழுப்பு நிலக்கரின்னு எழுதிக்கோங்க, லிக்னைட்னு எழுதிக்கோங்க, ரெண்டுமே எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் இயற்கை எரிவாயு. இயற்கை எரிவாயுவின் பெரும் பகுதி மீத்தேன். இயற்கை எரிவாயுவின் பெரும் பகுதி மீத்தேன். காவேரி டெல்டா பகுதிகளில் கிடைக்கிறது. காவேரி டெல்டா பகுதி இயற்கை எரிவாயுவின் பெரும் பகுதி மீத்தேன், 85% மேல். இயற்கை எரிவாயுவின் பெரும் பகுதி மீத்தேன் காவேரி டெல்டா பகுதிகளில் கிடைக்கிறது. அடுத்து புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளங்கள் எழுதிக்கோங்க. புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளங்கள். இந்தியாவில் புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளங்கள், புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளங்களிலிருந்து, புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளங்களிலிருந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய முதன்மை மாநிலம் தமிழ்நாடு. முதன்மை மாநிலம் தமிழ்நாடு. இதுல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூரிய ஆற்றல். சூரிய ஆற்றல் கமுதி, கமுதி ராமநாதபுரம் 2016 தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சூரிய ஆற்றல் உற்பத்தி பூங்கா எது அப்படின்னா கமுதி, 2016.
இப்போ நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோலார் பவரில் சோலார் பேனல்லாம் பார்த்தீங்கன்னா இது பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பம்ப் வச்சிருக்காங்கல்ல, மோட்டார் பம்ப், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயான கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சப்சிடியான விலையில கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூனியன் கவர்மெண்ட் ஒரு ஸ்கீம் அறிவிச்சாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, solar powered motor அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஃபார்மர்ஸுக்காக அது ஒரு ஸ்கீம் சொல்லுவாங்க, PM Kusum அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம். அது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மோட்டார் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் கொடுத்துருவாங்க. அந்த போர் இது மோட்டார் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த பேனல் இருக்கும். அந்த மோட்டார் வந்து ரன் பை சோலார் பவர். ஓகேங்களா? இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா?